ஆபத்தை உணர்த்தும் கனவுகளின் பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கனவு ஏன் வருது, எதுக்கு வருது, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம கனவுல வந்தால் ஆபத்து வந்து உணர்த்தக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, தேனீக்கள், எறும்புகள், எலிகள், இடியுடன் கூடிய மழை, காக்கை, பசு, முட்டை, சமையல் செய்கிறது, அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கிறது, எலுமிச்சை, குருவி, இதெல்லாம் நம்ம கனவுல எப்படி வந்தால் என்ன ஆபத்தை உங்களுக்கு உணர்த்தும், இதுக்கு பரிகாரம் என்ன, கனவு கண்டா நாம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விரிவாக பார்க்கலாம். இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கும் இதில் ஏதாவது கனவுகள் வந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல உங்கள் கனவுல எது வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது தேனீக்கள் வந்து கொட்டுற மாதிரி உங்களையே கடிச்சு வைக்கிற மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா வீண் செலவுகள் ஏற்படுவோம் அப்படிங்கிறதையும் குடும்பம் பிரியும் நிலை ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான். இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கனவு கண்டதுக்கு அப்புறம் குடும்பத்தில் ஏதாவது வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் தவிர்த்து பொறுமையாக நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எறும்புகள் இல்லைன்னா பூனை வந்து உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா மன கஷ்டம், பொருட்களில் பெரும் நஷ்டம், வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் இதெல்லாம் ஏற்படும். அப்போது இந்த கனவு கண்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பணம் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுற ஒரு ஐடியாவில் இருக்கீங்க, யாருக்காவது பணம் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குதுங்க. எலிகளை கனவுல கண்டா எந்த மாதிரியான பலன் வரும்னா, எதிரிகளின் எண்ணிக்கை அவங்களோட பலம் பெருகும். அப்போ நீங்கள் இந்த கனவு கண்டதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காதவங்க, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அவங்க கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக பேசணும். அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயத்த நீங்கள் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க இதை நல்லா தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ட்ரபுள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் நீங்கள் வந்து செய்யக்கூடியது. அதனால உங்களை பற்றி எதையுமே மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. உங்களுடைய எதிரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கண்காணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இடியோட மழை பெய்யறது போல இந்த மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது வாழ்க்கையில் உறவினர்கள் வந்து எதிரிகளாக ஆவாங்க. நண்பர்களாக இருக்கட்டும், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அவங்க வந்து உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உறவினர்களை பற்றி அவங்க என்ன கண்ணோட்டத்தில் உங்ககிட்ட பழகுறாங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கண்காணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அவங்க என்ன எண்ணத்தில் பழகுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு சேஃபானது அப்படிங்கிறதான் நீங்கள் பண்ண வேண்டியது. அடுத்ததாக வந்து காக்கை கத்துறது மாதிரி, காக்கா வந்து எங்காவது ஒரு இடத்துல வந்து உட்காந்து கத்திட்டு இருக்கு, அந்த மாதிரி கத்திட்டு இருக்க மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரியான கனவு கண்டீங்க அப்படின்னா திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்குது. திருட்டு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய திங்ஸ், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோன்னா பஸ்ஸில் கீழே உட்காந்துட்டு நம்மளுடைய லக்கேஜ் என்ன பண்ணுவோம், மேலே வந்து வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த உட்காந்துருக்கிறதுக்கு மேலே சீட்டில் வந்து நம்ம சைடில் லக்கேஜ் வைக்கிறதுக்குன்னு இருக்கும், அங்கே வைப்போம். நம்ம வச்சுட்டு நம்ம பாட்டு தூங்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு வேளை நீங்கள் அதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, பணம்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் கையிலேயே தான் நீங்கள் வச்சுருக்கணும். அந்த மாதிரி வந்து வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா உங்களது மிஸ் ஆகிறதுக்கான அதிக சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பசு நம்ம வந்து விரட்டுவதை போலவும், புயல் காற்று சூறாவளி ஏற்படுவது போலவும் நம்மளை வந்து கனவுல கண்டா அவங்க வந்து உடல் நலத்தில் ஆரோக்கியம் குறையுங்க. அப்போது இந்த கனவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஹெல்த்து விஷயமா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்கன்னா சரியான செக்கப் பண்ணுறது, சரியான முறையில் மாத்திரை சாப்பிட்றது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலை செஞ்சீங்கனாலுமே சரிங்க, உங்களுடைய ஹெல்த்துக்கு கரெக்ட் டயத்துக்கு தூங்குறது, சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அடுத்தது முட்டை சாப்பிடுவது போல இல்லைன்னா முத்தமிடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்க வீட்டில் செல் நமக்கு இந்த மாதிரி வந்து முத்தமிடுறது, முட்டை சாப்பிட்றது இந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பணம் விஷயத்தில் ரொம்ப க கவனமாக இருக்கணும். இப்போ உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னா அதை சேவிங்ஸில் போட்டு வைங்க. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தப்பிச்சிடலாம். அதே வந்து சமையல் செய்வது போல் ஒருத்தர் வந்து சமையல் செஞ்சிட்ருக்காங்க, அதாவது தனித்து சமையல் செய்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவமானம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.
இதுவே வந்து அழுக்கு ஆடை அணிந்திருப்பதாக கனவு கண்டா என்ன மாதிரி பலன் வரும்னா பலவிதமான சங்கடங்கள் நேர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி சங்கடங்கள் நேரும்போது அமைதியாக நீங்கள் இருந்துக்கணும். தேவையில்லாத நீங்கள் வந்து திருப்பி சண்டை போடுறது இதெல்லாம் வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது உங்களுடைய லைஃபுக்கு நல்லா இருக்குங்க. இந்த சமையல் செய்யறது மாதிரி, காக்கா கத்துறது மாதிரி இதெல்லாம் இருக்கிறது வந்து நமக்கு அவமானம் ஏற்பட போவதாகவும் வீட்டில் திருட்டு நடக்க போவதாகவும் அர்த்தம். அப்போ வீட்டில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் காஸ்ட்லியான பொருளை கூட அசால்ட்டாக வந்து பொறுப்பு இல்லாமல் வந்து போட்டு வைப்பாங்க, முன்னாடியே போட்டு வைக்கிறது இந்த மாதிரிலாம். அப்போ யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த பொருட்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த பொருட்களை வந்து ரொம்ப கவனமாக வந்து வச்சுக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு திங்ஸையுமே ரொம்ப பாதுகாப்பான முறையில் வச்சுக்கிறது நல்லதுங்க. இதுவே வந்து எலுமிச்சை மரம் வந்து உலர்ந்து போய்விட்டதை போல கனவு கண்டா, அதாவது எலுமிச்சை ம மரம் வந்து காஞ்சி போன நிலையில இருக்குது அந்த மாதிரி உங்கள் கனவுல வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில பல விதமான கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாக நேரிட போறீங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. அப்போது இந்த கனவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பணம் ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, வேலை செய்கிறது ரீதியாக, குடும்ப ரீதியாக இப்படி எல்லா விதத்துலேயுமே முடிவு எடுக்கும்போது யோசித்து முடிவு எடுக்கணும். அதே மாதிரி செலவு பண்ணும்போது யோசிச்சு செலவு பண்ணணும். கையில் வந்து பணம் இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை வந்து நீங்கள் இந்த செலவு நமக்கு தேவையா, இந்த செலவு நம்ம பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நீங்கள் வந்து செலவு பண்ணணும். கண்டிப்பாக வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா ஃப்யூச்சரில் ரொம்ப தடுமாற்றத்துக்கு உள்ளாவீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குருவி கூட்டை தானே பிரிக்கிறது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன் வரும்னா துயர மிகுந்த சம்பவம் நடக்க இருக்கிறத நீங்கள் வந்து உணரலாம். அதாவது குருவி கூடு வந்து அதுவே பிரிச்சுட்டு இருக்குன்னா குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். அதனால உங்களுடைய கனவுகளை பொறுத்து அதுக்கான பலன்களை பொறுத்து உங்கள் வாழ்க்கையில் எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தப்பிக்க முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.